அப்படின்னு சொல்றாங்க. ஒழுக்கம். இஸ்லாத்தில் கல்வி அப்படிங்கிறது ஒழுக்கம். தனியா கல்வின்னு கிடையாது. இன்னைக்கும் கூட வெளிநாடுகள்ல கொஞ்ச நாள் நான் துபாயில வேலை பார்த்தேன். அந்த நாட்டுல இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுக்கு பேரே என்ன தெரியுமா? அந்த மினிஸ்ட்ரி வச்சிருக்காங்க இங்க, எஜுகேஷன் மினிஸ்ட்ரின்னு இருக்குல்ல, மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், கல்வித்துறை. அங்க என்ன தெரியுமா? வசாரத்து தஅலீமி வத்தர்பியா. தர்பியா தான் உங்களை உருவாக்குறதுக்கு தான். படிச்சோம் அப்படின்னாலே அடையாளம் என்ன? ஒழுக்கமா இருக்கிறது தான். ஒருத்தன் நிறைய படிச்சிருக்கான், ஆனா பண்பே இல்லை அப்படின்னு சொன்னா அந்த கல்வி கல்வியே இல்லைன்னு இஸ்லாம் சொல்லும். யாரு ஒரு வயசானவர் நடந்து போறார், எல்லா இடத்துலையும் இந்த உதாரணத்தை சொல்லுவேன். வயசானவர் நடந்து போறார், பின்னாடியே வேகமா வந்து ஒருத்தன் பைக்ல மேல விட்டான். இன்னைக்கு அப்படித்தானே போறாங்க. இவன் வந்து தரையில போறானா இல்ல எதுல போறானான்னு தெரிய மாட்டேங்குது. ஒண்ணு வண்டி பஞ்சாயத்தா இருக்கு, இல்ல அவன் பஞ்சாயத்தா இருக்கான். நம்ம கரெக்டா ஓட்ட தெரிஞ்சாலும் கூட ஊர்ல எதிர்த்தாப்புல வரவன் எப்படி இருக்கான்னு படிக்கிறது தான் இப்ப பெரிய படிப்பு. அவன் ஒழுங்கா வர்றானா? நிறைய பேர் வந்து ரெண்டு ரெண்டு பைக்கா தெரியுது. அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான், ஏன்டா கொண்டு போய் இப்படி காருக்குள்ள விட்டேன்னா, இல்ல ரெண்டு பைக் வருது நடுவுல போலான்னு பார்த்தேங்கிறானே. எது அந்த காருக்குள்ள கொண்டு போய் நடுவுல விட்டுருக்கான். இவன் தெளிவா இல்ல. போன வாரம் உங்க ஊர்ல போட்டு தாக்குனாங்கல்ல. இன்னைக்கு பசங்கள்லாம் அவன் ஒரு உலகத்துல ஒரு போதையில இருக்கான், அவன் போற ரூட்டே வேற மாதிரி இருக்கு. அப்ப நடுவுல போறேங்கிறானே காருக்குள்ள ரெண்டு லைட்டுக்கு நடுவுல போனா விளங்குமாடா அவன் வாழ்க்கைனா. அவர் பெரியவர் நடந்து போறார், இவன் பின்னாடி போறான், பைக்ல கொண்டு போய் அடிச்சுட்டான், கீழே விழுந்துட்டார், அவனும் விழுந்துட்டான், பைக் கிடக்கு. எப்படியோ தடுமாறி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு பைக்கை தூக்குறான். இந்த பெரியவர் மெதுவாக கையை விட்டு எந்திரிச்சு திரும்பி பார்க்குறார். பார்த்தா டிப் டாப்பாக இருக்கான் ஆள், நல்லா இன்ஷர்ட் பண்ணியிருக்கான், நல்லா பெல்ட் போட்டிருக்கான், பார்க்கறதுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான். இருக்கார். இப்போ திரும்பி பார்த்துட்டு அவர் கேட்குறாரு, அடே தம்பி என்னையா இப்படி என் மேலே வந்து கேட்பார்ல, விட்டுட்ட, பார்க்கறதுக்கு படிச்சவர் மாதிரி இருக்கியப்பா, என் மேலே இப்படி விட்டுட்டிய அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். இதெல்லாம் எங்கள் சிலபஸில் சொல்லித் தரலையா அப்படின்னு வண்டி எடுத்துட்டு போயிட்டான். எதுல இல்லைங்கிறான், எங்க ஸ்கூல் சிலபஸ்ல காலேஜ் சிலபஸ்ல இப்படிலாம் விடக்கூடாது. ஏன்னா அப்படியா சொல்லி தருவாங்க? அவர் கேட்கிறாருல, படிச்சவன் மாதிரி இருக்கியடான்னா என்ன அர்த்தம்? பண்பா நடந்துக்கணுமே அர்த்தம் தானே. இத பலக சித்த சினீன உத்து. நம்ம வாழ்க்கைக்கும் இங்க என்ன எனக்கு முன்னாடி பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியல, நான் இப்போ தான் வந்தேன். இஸ்லாம் சொல்லுகிறது 6 வயது முடிகிறது வரைக்கும் அந்த குழந்தையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. 6 வயசு முடிகிறது வரையும் எஜுகேஷனுங்கிற பேர்ல அல்லது படிப்புங்கிற பேர்ல அந்த பிள்ளையை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. 6 வயது இன்பில்டு உள்ள உள்ளது ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி இந்த கம்ப்யூட்டர்ல ஒரு சிடியை சொருவி விட்டுட்டு அது கொஞ்ச நேரம் ஓடும், விண்டோஸை போட்டு விடுவான், அது போய் முடிகிறது வரையும் சும்மா இருக்கணும். அது ஒரு 10 நிமிஷம் ஓடும் ஒரு கம்ப்யூட்டர் ரெடி பண்றதுக்கு. அவன் என்ன செய்யறான், அதை மாட்டி விட்டு என்டர் அடிச்சுக்கிட்டே இருக்கான். என்னடா வரமாட்டேங்குதுன்னா மொத்தமா வேலை செய்யாம போயிடும் கம்ப்யூட்டர்.
நம்ம வீட்டு கம்ப்யூட்டர் தான், ஆனா எதையாவது நொய் நொயின்னு தட்டிக்கிட்டே இருந்தா வேலை செய்யாது. மார்க்கம் சொல்லுகிறது, 6 வயசு முடிகிறது வரை அந்த பிள்ளைகள் இறைவனுடைய படிப்பில் இருக்கிறார். ஆனா இப்ப வந்து ஒன்னாவதுன்னா எல்கேஜின்னா அப்புறம் வந்து டே ஸ்கூல்னா ப்ரீ ஸ்கூல்னா இப்ப என்ன செய்யறான் அப்படின்னா தொட்டியை கட்டிக்கிட்டு கொண்டு வந்து போட்டு போயிடுறான், நாங்களே ஆட்டுறோங்கிறான். இப்ப தொட்டியை கட்டி நாங்களே போட்டு ஆட்டுறோம். எல்லாம் லீவ் விட்டானா அதுக்கு ஒரு ஸ்கூல் வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு காசு வாங்கிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது, லீவ் விட்டா என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்கேயாவது இந்த இது டியூஷன் யாராவது வச்சாங்கன்னா கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு. அந்த அம்மா பேசிக்கிட்டு நிக்குது ரேஷன் கடையில. நான் கேட்டேன் ஏமான்னு. ஆமா எப்படி வச்சு பாய் சமாளிக்கிறது இந்த பிள்ளையில 15 நாளுங்குது. நான் கேட்டேன் ஏன் பெத்த, எதுக்கு பிள்ளையில பெத்த, சமாளிக்க முடியலங்கிறான். அப்ப பிள்ளையெல்லாம் இன்னைக்கு வந்து உலகத்திலேயே எஜுகேஷன் சிஸ்டம் எங்க சிறப்பா இருக்கு அப்படின்னு கேட்டா ஃபின்லாண்டு. ஃபின்லாண்டினுடைய எஜுகேஷன் தான் வேர்ல்டு லெவல்ல அறிஞர்களை ஆய்வாளர்களை உருவாக்கி இன்னைக்கு உலகத்திலே அக்செப்டபிள் அந்த சிஸ்டம் எது அப்படின்னு கேட்டா ஃபின்லாண்டு அப்படிங்கக்கூடிய நாட்டில் சொல்லி கொடுக்கக்கூடிய கல்வி தான். ஃபின்லாண்டில் 7 வயசு வரையும் ஸ்கூல்ல சேர்க்க மாட்டான். நான் சொல்றது விளங்குதா? இப்ப இங்க 3 வயசுல 1.5 வயசுல எல்லாம் போகுது ஸ்கூலுக்கு. அவன் சொல்றான் அனுப்பாதங்கிறான். வீட்டுல அத்தா கூட வச்சுக்க, இந்த பையன்லாம் சிரிக்கிறான் பாருங்க, இப்படிலாம் நம்ம பின்லாண்டுல பிறந்திருந்தா எப்படி ஜம்முன்னு இருந்திருப்போம்டா, விளங்காம இங்க வந்து பிறந்து அப்படித்தான் பல பேர் நினைச்சுக்கிறான். நானே சில நேரத்துல நினைக்கிறது, பிஹெச்டி படிக்கலாம் பிஹெச்டி படிக்கலாம்னா படிக்கும்போது போய் கேட்டா அதுக்கு ஒரு ரூபா செலவாகும்னு நம்ம அத்தாக்கே 3500 ரூபா தான் சம்பளம். அத்தா ஒரு ரூபா கொடுக்கறதுக்கெல்லாம் இங்கே வழி இல்லை, போய் வேலையை பாருங்கன்ட்டாங்க. இதே வெளிநாடு போன பின்னாடி துபாயில் போய் பார்க்குறேன், நீங்கள் வந்து அந்த ஊரில் பிறந்திருந்தா அவன் சொல்கிறான் எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும், லண்டன்லையா ஆக்ஸ்போர்ட்லையா அமெரிக்காலையா, ஃப்ரீ எஜுகேஷன் சிஸ்டம். அரபு நாடுகள் முழுக்க பிஹெச்டி அப்ப சொன்னாங்கல்ல, துறையில கடைசி வரைக்கும் போகணும், ஆய்வில் நிக்கணும் அப்படின்னா அந்த நாட்டில் சொல்றான் நீ ஒரு பைசா செலவு பண்ண வேண்டியதில்லை, உன் வீட்டுல இருந்து கார் ஏறினதுல இருந்து நீ போய் பிஹெச்டி முடிச்சுட்டு வர்ற அவ்வளவு செலவையுமே அரசு எடுத்துக்குது. தெரியாதனமா இந்த நாட்டுல பிறந்துட்டோமடா அப்படின்னு நினைக்க தோணுது. இங்க எல்லாத்துக்கும் காசு, நின்னா காசு, உட்கார்ந்தா காசு. இப்ப அந்த ஃபீஸ் வாங்குறதுக்கெல்லாம் வந்து இப்ப என்ன செய்யறான்னா இது போடுறான், அது என்ன டாக்ஸு, ஜிஎஸ்டி, அதையும் சேர்த்துக்கிறான். இப்ப ஃபீஸ் கட்டுறியா ஜிஎஸ்டி, அடே படிக்கிறதுக்கு தானடா. நல்லா பாதுகாக்கணும். 7 வயசு வரைக்கும் தொடாதியன்னாங்க பெருமானார். அந்த பிள்ளையை விடுங்க, இயற்கையில வளரும். எப்படி வளரும்? அதுக்கும் காரணம் பெருமானார் சொல்றாங்க, அத்தாவையும் அம்மாவையும் பார்க்கும். ஒரு பிள்ளை எப்படி தெரியுமா? இமிட்டேஷன். 7 வயது வரையும் தாயும் தந்தையும் என்ன செய்கிறார்களோ 70 வயது மௌத்து வரையும் இந்த பிள்ளை செய்யும்.
சார், இந்த வயசான ஆளுக நம்ம ஊர்ல தாடி நரைச்சி வயசான ஆளுக பள்ளியாசலுக்கு சுபுவுக்கு பாங் சொன்னோடனே எந்திரிச்சு வர்றாங்க பாத்தீங்களா? அவங்கள கூப்பிட்டு ஏங்க நீங்க இப்படிலாம் வர்றீங்கன்னு கேளுங்க. எங்க அத்தா காலைல எந்திரிச்சு போயிடுவா, நாங்க போகும்போது பிள்ளைகள் நாங்க பின்னாடியே வந்துருவோம் தொழுக. 70 வயசு வரை அந்த பண்பு இருக்கு. இன்னைக்கு அத்தா என்ன செய்யறாரு, அலாரம் வச்சு பிள்ளைகளை போக சொல்லிட்டு இவங்க தூங்குறாங்க. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், என் பையனை எவ்வளவு படிக்க சொல்றேன் படிக்க மாட்டேங்கிறான் சொன்னார். நான் கேட்டேன், எப்படி படிக்க சொல்லுவீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் நான் தெரிஞ்சுக்கிறேன்னு. இல்லை, காலையில 4:30 மணிக்கு அலாரம் வச்சு அவனை எழுப்பி விட்டு எங்கள் ஒய்ஃபு டீ போட்டு கொடுக்கும் படுறா அப்படின்னு. அப்புறம் நீங்க என்ன செய்வீங்க, படுத்துருவோம்ல அப்படிங்கிறான். நான் கேட்டேன், நீ படுத்தா அவனும் இங்கே புரட்ட விட்டு அவனும் விடுவான். அப்ப நான் என்ன செஞ்சு சார், நீ ஒரு புக் எடுத்து வச்சு படி, நீ ஒரு புக் எடுத்து வச்சு படியா, பையனை நீ படி படினா நீ படிச்சு காட்டினா தானே அவன் படிப்பான். இமிட்டேஷன். பெத்தவங்க எப்படி பிள்ளைகள் உருவாகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க நடந்து காட்டுங்கிறாங்க. அதை தவிர ரெண்டாவது ஒரு சாய்ஸே கிடையாது. இத பலக சித்த சினீன உத்திப் உத்திப், அதுக்கு வந்து ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும். அந்த கல்வி தான் கல்வி. அவன் மௌத்து வரையும் அந்த கல்வி அவனுக்கு பயன்படும். அடுத்து சொன்னாங்க, இத பலக திஸ்அ சினீன உசில ஃபிராசு. அடுத்து சொல்றாங்க, 9 வயதானால் ஆண் பெண் பிள்ளைகளை பிரித்து படுக்க வையுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. 9 வயசாயிருச்சு அப்படின்னு சொன்னா ஆம்பளை பிள்ளைகளை தனியா படுக்க வைக்கணும், பெண் குழந்தைகளை அம்மா பக்கத்துல படுக்க வச்சுக்கணும். இந்த செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிறது அவனுடைய அந்த பாலியல் ரீதியான சிந்தனை வருகிற காலத்திலேயே அந்த பிரிவை இஸ்லாம் ஏற்படுத்துகிறது. அவனுக்கு ரொம்ப அழகா அதை சொல்லிக் கொடுக்கும். இதா பலக சித்த சினீன உத்தி, இதா பலக திஸ்அ சினீன குசில ஃபிராசு. அடுத்து பெருமானார் சொல்றாங்க, இதா பலக சலாசத அஷர சனத்தன், 13 வயது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் அவன் வயசுக்கு வந்திருப்பான், இல்ல அந்த காலகட்டத்தில் இருப்பான். துரிப அல சலாத்தி, தொழுகலைன்னா அடிங்கன்னா, தொழுக வைக்கணும், தொழுகலைன்னா அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தொழுகலைன்னா அடிச்சு அவனை தொலை வச்சு அந்த வயசுல பழக்கணும். அடுத்து சொல்றாங்க, இத பலக சித்தத அஷர சனத்தன், 16 வயசு ஆச்சு அப்படின்னு சொன்னா, முக்கியமா நல்லா கேளுங்க, 16 வயது ஆச்சுன்னா ஜவ்வஜஹு அபூஹு, அவருடைய தந்தை அவருக்கு திருமணம் முடித்து கொடுப்பார். 16 வயசுல கல்யாணம் முடிக்கும். இந்த பயலுக்கு ஆசிலேஷனே வராது. இந்த பையன் எதை பத்தியும் சிந்திக்க மாட்டான். இவன் தான் நம்ம வீட்டுக்காரன்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டே இருப்பான். 32 வயசுல கல்யாணம் முடிக்கிறான் சார். இன்னைக்கு முடிஞ்சு போச்சு எல்லாமே வாழ்க்கை. கல்யாணம் முடிச்சு எதுக்கு? இல்லை சார் நான் சம்பாதிச்சேன்னு. அதை வச்சு என்ன வாழ முடியுமா?
காசுகளை வச்சு வாழ்றதா, நிறைய விஷயங்களை. அது வந்து என்ன இப்படி சொல்றியா, நம்ம கவர்மெண்ட் வந்து 18 32 வச்சிருக்கேன். இஸ்லாம் சொல்லுது அவனுக்கான காலம் வந்துருச்சு சொல்லிட்டு ரசூல்லா ஒரு செய்தியை சொல்றாங்க. கல்யாணம் முடிச்சு கொடுத்ததோட விடக்கூடாதுன்னாங்க. சவ்வஜஹு அபூஹு, அவருடைய தந்தை கல்யாணம் முடிச்சு கொடுப்பார். முடிச்சு கொடுத்துட்டு அகத பியதிஹி, ரசூல்லா சொல்றார், அவங்க கையை பிடிச்சுக்கணும், பையன் கையை என்ன செஞ்சுக்கணும், அத்தா இப்படி பிடிச்சுக்கணும். அத்தப்துக்க வ அல்லம் துக்க வ அன்கஹ்துக்க, ரசூல்லா சொல்றாங்க, நான் உனக்கு ஒழுக்கத்தை போதித்தேன், உனக்கான வாழ்க்கை பாடங்களை நான் சொல்லி தந்தேன், வாழ்றது எப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருச்சு. அன்கஹ்துக்க, இன்னைக்கு திருமணமும் முடிச்சு வச்சுட்டேன். அஊது பில்லாஹி மின் ஃபித்னத்திக்க ஃபித் துன்யா வ அதாபிக்க ஃபில் ஆகிரா, இந்த உலகத்தில் உன்னால் ஏற்படுகிற சோதனைகளை விட்டும் மறுமையில் அல்லாஹ் என்னை நிப்பாட்டி கேள்வி கேட்பானே, அதை விட்டு பாதுகாப்பு தேடுறேன் நான். சார் வாப்பா பேசணும், கல்யாணத்துல கையை பிடிச்சுக்கணும், உன் ஃபித்னால இருந்து அப்படின்னா வேற மாதிரி நினைச்சிருவாங்கிறீங்களா? ரசூல்லா சொல்லி கொடுத்தா அது சரியா தான் இருக்கும். ஃபித்னால இருந்து எனக்கு பாதுகாப்பு வேண்டாம், உன் அதாப்ல இருந்து அல்லாஹ் என்னை பாதுகாக்கணும்னு சொல்லணுங்கிறாங்க ரசூல்லா. அந்த பிள்ளைகள் அப்படியே வளரும். நான் இந்த செய்தியை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா பதிவு செய்றாங்க. இங்க வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இப்பதான் இந்த வாட்ஸ்அப் அதெல்லாம் வந்துருச்சு இல்லை, இது போயிட்டே இருக்கும், எங்க போனாலும் என்ன செய்யும், ஊர் முழுக்க போகும். இந்த வேலைகளை ஒரு மனிதன் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதுதான் ஒரு ஆண் கல்யாணம் முடிச்ச உடனே அவனுக்கு தெரிய வேண்டிய செய்தின்னா. சகோதரர்களே, ரெண்டாவது பிள்ளைகளுக்கான சில செய்திகள் இருக்கிறது. பிள்ளைங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பெத்தவங்க நடந்துக்கிறது மாதிரியே மக்களும் நடந்துக்கணும். இந்த நான் மேலே படித்த வசனத்துல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க கொஞ்சம் பேசுங்கிறான். இன்னைக்கு உள்ள பெரிய கிரைசிஸே என்ன தெரியுமா? பெத்தவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில உள்ள பெரிய கேப். அத்தா அந்த சைடு மொபைல் நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு, இவன் ரூமுக்குள்ள உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்கான். வீட்டுக்காரி ஒரு சைடு மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்கா, புருஷன் ஒரு சைடு முகம் பார்த்து தூங்கி, குடும்ப கதைகளை பேசி தூங்கி, இப்படிலாம் பேசியே ரொம்ப நாளாச்சு. புருஷன் பொண்டாட்டியை பார்த்தே ரொம்ப நாளாச்சு. ஏன்னா அவன் பிஸியா இருக்கான் மொபைல்ல, அவன் உலகம் தனி. அதை திறந்த உடனே விரியுது பாருங்க அவன் உலகம். ஏ அப்பா, அப்ப இது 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 வாழ்க்கை இல்லை, இது ரொம்ப மோசமான ஒரு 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 இணைப்பில்லாத வாழ்க்கை அது. இது பெற்றவங்களுக்கு கண்டிப்பா பேச வேண்டிய வாழ்க்கை. உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க பேசுங்கன்னாங்க. பெருமானார் சொல்லுவார்கள், அக்ரிமு அவுலாதக்கும். இதை ஒரு ஊர்ல பயான்ல சொல்லும்போது சொன்னேன், அக்ரிமு அவுலாதக்கும், ரெஸ்பெக்ட் your children அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி ரெஸ்பெக்ட்? உங்க பிள்ளைகளை நீங்க முதல்ல மதிங்க, அவங்க மேல பிரியமா இருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்க மேல பிரியமா இருங்க, அவங்கள மதிங்க, அவங்கள முத்தம் போடுங்க. பிள்ளைகளை கேவலப்படுத்தி பேசாதீங்க. நீ என்ன படிக்கிற, அந்த பக்கத்து வீட்டு பையன் எப்படி படிக்கிறான் தெரியுமா, இந்த பொண்ணு எப்படி வாங்கி படிக்கிறது தெரியுமா, அதை வாங்கி குடி, இதை வாங்கி அப்படின்னு பேசுறது பெத்தவங்களே. நம்ம பிள்ளைகளை நம்ம ஒத்துக்காட்டி யாரு தான் ஒத்துக்குவா?
இதை ஒரு பயான்ல பேசிட்டு வந்துட்டேன். அவன் அத்தா வரல, பையன் வந்திருந்தான். அவன் போய் சொல்லியிருக்கான், இது மாதிரி இன்னைக்கு பயானுக்கு போயிருந்தேன். அவர் ஏதோ சொல்லியிருக்காரு, இங்க ஒரு நீ இப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாதான் அஜர்த்து சொன்னாரு, ரெஸ்பெக்ட் your அவன் ஹதீஸ் அத்தாவுக்கு சொல்றான், ரெஸ்பெக்ட் your இல்லை. நேரம் என்கிட்ட வந்தார், அஜர்த்து பயான் என்ன அஜர்த்து சொன்னியா, இவன் வந்து நம்மளை படாப்படுத்துறான். நான் சொன்னேன், ரெண்டாவது துண்டையும் பேசினேனே அதை சொன்னானான்னு கேட்டேன். நிறைய பேருக்கு அவங்களுக்கு தேவையானதை மட்டும் பேசிக்குவாங்க. ரெண்டாவது ஒரு துண்டு ஹதீஸை சொன்னானே அதை சொன்னானா இல்லையா அஜர்த்துனாரு. பெருமானார் சொல்றாங்க, அக்ரிமு அவுலாதக்கும், உங்க பிள்ளைகளை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, முத்தம் கொடுங்க, தூக்கி வைங்க, கொண்டாடுங்க உங்க பிள்ளைகள், அப்பதான் நல்லா வளருவாங்க. என்ன பிள்ளைகளுக்கு நர்சிங் என்ன அப்படின்னு சொன்னா நல்ல வார்த்தைகள், டேய் சூப்பர்ரா, அப்படி செய்யடா, இப்படி செய்யடா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வார்த்தைகளை சொல்லி அவனை பூஸ்ட் பண்ணணும். அந்த நேரத்துல சில நேரங்கள்ல உங்க பிள்ளைகள் உங்கள் தலைக்கு மீறியும் போவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணா, அவன் கொஞ்சம் அவன் சின்ன பையன் தானே, அஹசினு அதபகும், இதை மறந்துடாதீங்க. அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்த தலைக்கு மேல போறான்னா கொஞ்சம் தட்டி வச்சுக்கணும். ஒழுக்கத்தை அந்த இடத்துல அவனுக்கு பராமரிக்க வைக்கணும். அஹசினு அதபகும், ஒரே அப்படி சொல்லி சொல்லி மேல தூக்கி விட்டுறது என்ன இல்லை கிடையாது. அவனை கொஞ்சம் உங்களோட உள்ள அந்த இணக்கமாக பார்த்துக்கிறதுக்கும் வச்சுக்கோங்க. சார் இப்ப இந்த இதே மாதிரி இந்த சைக்காலஜி கிளாஸ் மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் அப்படி இப்படி பேசுறாங்க. போன வாரம் ஒரு அத்தா வந்தார். வந்து இந்த மாதிரி பையனை கொண்டு போய் படிக்க வச்சிருக்கேன், வெளியே ஓதையும் விட்டுருக்கேன், படிக்கவும் வச்சிருக்கேன். அந்த பையனை கூப்பிட்டு நான் சொன்னேன், டே இந்த மாதிரிலாம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருந்துக்கணும் அப்படின்னு. இப்போ சொல்கிறோம்ல, வீட்டில் பசங்களை ஒரு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு இருந்தால் இங்கே வாடா இப்படி இப்படி இருக்கணும்டான்னு சொல்கிறோம்ல, அவர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. அந்த பையன் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு சொன்னானா, ஆமாம் பாபா நீங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும், கொடுத்துட்டியா, முடிஞ்சா சரி போயிட்டு வரேன் இருக்கான். இப்படி கவுன்சிலிங் கொடுக்கறதில்ல, பையன் நமக்கு கவுன்சிலிங் கொடுக்குறான். என்னது அவன் சொல்றான், அவர் சொன்னது நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை, அவர் சொன்னார். அந்த அத்தா வந்து சொல்றாரு, எதுக்கு ஏதாவது இப்படி பேசணும்னு என் பையன் எனக்கே சொல்றான், கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்பா, போதுமாப்பா பேசிட்டியா, ரைட்டு போதுமியா அப்படின்னா. அப்படி கவுன்சிலிங் இல்லை, அவனே சொல்லி நிப்பாட்டுற அளவுக்குள்ள கவுன்சிலிங் இல்லை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தடவை தன்னுடைய பேரம்பேத்தியோட, பெருமானாருக்கு பிள்ளைகளை பிடிக்கும், பிள்ளைகளுக்கு பெருமானாரை பிடிக்கும். இது உலகத்துல ஒரு நடந்த ஒரு பெரிய அதிசயம். என்ன கேட்டா பெரிய ஆளுகள்லாம் சின்ன பசங்கள்ட்ட அவ்வளவு சீக்கிரம் பழக மாட்டாங்க. சமுதாயத்துல ஒரு கிரீம்ஸ், ஒரு இடத்துக்கு மேல உள்ளவங்க சின்ன பையன்கிட்ட போய் பழகு. ஆனா மக்காவினுடைய தெருவிலே உள்ள எல்லா சின்ன பசங்களுடைய பேரும் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். அப்படி வெளியே இறங்கி மக்கால அப்படி நடந்து வந்தாங்க, மதீனால ரசூலுல்லாஹ் நடந்து வந்தாங்கன்னா அங்க நிக்கிற பசங்களை பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, எத்தாங்க வாத்தாங்க அவன் பேரை சொல்லி. அந்த பிள்ளைகளும் ரசூலுல்லாஹ் வந்தோன்னே வந்து ஒட்டிக்குவாங்க பக்கத்துல.
வந்து ஒட்டிக்குவாங்க. பேரு தெரியுது மட்டுமில்லை, எத்தனை பேர் இருக்கான், இவன் கூட யாரு, இவன் ஃப்ரெண்ட்ஸ் யாரு, எல்லாமே ரசூலுல்லாவுக்கு தெரியும். ஒரு தடவை நடந்த அந்த சம்பவம், பெருமானார் வெளியே வர்றாங்க, ஒரு 5-6 பசங்க இருக்காங்க, எல்லாரும் வர்றாங்க. பெருமானார் சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். சார், நம்ம செய்யாத வேலை, நம்ம வீட்டுக்கு சார் அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஏங்க வீட்டுக்கு போனா சலாம், நம்ம வீட்டுக்குள்ளங்க எப்படிங்க சலாம் சொல்றதுங்கிறானே, வேற யார் வீட்டுக்கு சலாம் சொல்றது இல்லை, இல்லை அடுத்த வீட்டுக்கு போனா தானே சலாம், அப்படிலாம் போகக்கூடாது யாருன்னு அவரை வேற மாதிரி வச்சு. நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது தான் சலாம் சொல்லணும். நம்ம வீட்டுக்காரிக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளுக்கு அத்தா சொல்லணும், அத்தாக்கு பிள்ளைகளுக்கு சொல்லணும். அப்ப வெளியே வந்தாங்க, பார்த்தா 4-5 பிள்ளைங்க எல்லாரும் பக்கத்துல வந்துட்டாங்க. ரசூல்லா வந்த உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பார்த்துட்டு கேட்டாங்க, ஏப்பா அந்த உமைர் எங்க அப்படிங்கிறாங்க. யாரு? அந்த உமைர் எங்கப்பா? அது பக்கத்துல இருந்த சஹாபாக்கெல்லாம் சந்தேகம், உமைர் யாரா, யாரை கேட்குறாங்க ரசூல்லா? ஏன்னா இவங்களுக்கு தெரியாது, அந்த சஹாபாக்களுக்கு தெரியாது யாரை தேடுறாங்க, ஆனா நபி கேட்குறாங்க. உடனே அதுல ஒரு பையன் சொல்றான், அது ஏங்க ஏன் ரசூல்லா கேட்குறீங்க அந்த கதையை அப்படின்னா கதையை சொல்றான் ரசூல்லாட்ட. இங்க வகி வந்துகிட்டு இருக்கு, இங்க எல்லாருக்கும் சொல்லணும், தாவத் கொடுக்கணும், பல வேலை நடந்துகிட்டு இருக்கு. இங்க அவன் சொல்றான் அந்த கதையை கேளு. என்ன சொன்னான், அவங்க வீட்டுல ஒரு மௌத்து அப்படின்னா. ரசூல்லா மௌத்தா? ஒன்றும் தெரியலையே, ஒரு ஊர்ல ஒரு மௌத்துனா எல்லாருக்கும் தெரியுங்களா? உடனே அந்த பையன் சொல்றான், உமைர் ஒரு சிட்டுக்குருவி வளர்த்தான், நேற்று செத்து போச்சு அப்படின்னா. பிள்ளைகள் அப்படித்தானே பேசும், பிள்ளைகள் அப்படித்தானே பேசும். சிட்டுக்குருவி செத்து போச்சு யாரோ சொல்லல, அதனால அவன் கவலையில் இருக்கான், நீ வரல எங்க கூட விளையாட. உடனே நபி என்ன தெரியுமா செஞ்சாங்க, வாங்கத்தா போய் மௌத்து விசாரிச்சுட்டு வருவோம்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க. What a beautiful life. ஒரு வாழ்க்கைன்னா அப்படி வாழ்ந்து காமிச்சாங்க சார் ரசூலுல்லாஹ். அந்த பிள்ளையெல்லாம் கூட்டிக்கிட்டு இப்ப ஜமாவா அந்த பிள்ளையெல்லாம் முன்னாடி போகுது, ரசூல்லா பின்னாடியே போறாங்க. எதுக்கு? மௌத்து விசாரிக்க. யார் மௌத்த? சிட்டுக்குருவி மௌத்த. நடந்தது வரலாறு. எங்க ரசூல் எப்படி ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கி வச்சாங்க. இன்னைக்கு நம்ம மகளால எத்தனை பையன் இருக்கான்னு தெரியாது சார். நம்ம ஊர் பிள்ளைகளை நம்ம என்ன பார்த்தோம்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, இதெல்லாம் கீழ் செட்டு பொழுது நமக்கு தெரியலங்கிறோம். தெரியணும்னாங்க. யாரு பொறுப்புல இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியணும்னாங்க. போயாச்சு, வீட்டுக்கு போயாச்சு. போய் ஒரு பையன் உமையரை கூட்டிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்தோன்னா ரசூலா பார்த்தோன்னா அந்த பையன் அழுகுறான். ஏழையா அழுகுறா, சிட்டுக்குருவி செத்து போச்சு. உடனே நாயம் சொல்லாசன் அவர் தடவி கொடுக்குறான். உடனே விசாரிக்கிறாங்க. எப்படி விசாரிக்கிறாங்க? அந்த வார்த்தையை ஹதீஸ் மறக்காமல் பதிவு செய்யும். 1200 வருஷமா அந்த வார்த்தையை நாங்க திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கோம். யா உமைர் மா ஃபஅல பிக உமைர், யா உமைர், உமைரே உங்க சிட்டுக்குருவிக்கு என்னத்தான் ஆச்சு அப்படின்னு சார். ஒரு இல்லை, அந்த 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 சம்பவத்தை படிக்கும் போதே அப்படியே புல்லரிக்குது. எங்க நபி வானம் வரையும் வானம் வரையும் அவர்களுடைய உயர் புகழ். இங்கே ஒரு சின்ன பிளம், அதுகிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் உமைர் மா ஃபஅல பிக்க நுபைர், உங்க சிட்டுக்குருவிக்கு என்னத்தா ஆச்சு? அழுதுகிட்டே சொல்றாரு, இப்படி வச்சேன், இந்த கூட்டுக்குள்ள போனேன், இதை வேலை போட்டு அடைச்சு போட்டேன், செத்து போச்சுங்க. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவி கொடுத்துட்டு சொன்னாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னொரு சிட்டுக்குருவி உங்களுக்கு வாங்கி தரேன், அதை நீங்க வளங்க. அந்த ஏஜுக்கு தோதுவா, அந்த புரிதலுக்கு தோதுவா கீழே இறங்கி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இந்த உம்மத்துல பிறந்திருக்கிறதுக்கு we are gifted, we are gifted. இப்படி ரசூலுல்லாவை பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு ஹதீஸ்ல வருது, மன்கான லஹு சபியுன் ஃபல் யதசாபா லஹு. இவங்கெல்லாம் முக்கியமான ஆளுங்க, இவங்கெல்லாம் வந்து அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு 100 வருஷம் ஆரோக்கியத்தோட வாழ வைக்கணும். ஒவ்வொரு ஊர்லையும் பசித்திருக்கிற வயிறுகளுக்கெல்லாம் நிறைய வைக்கிற மிகப்பெரிய பணி. போன வாரம் தாராபுரத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன், வரிசையா மூட்டையா அடுக்கிருக்காங்க. நான் சொன்னேன், நோம்புக்கு இப்பவே அரிசி வாங்கிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க அண்ணா. வேற என்ன எதுவும் ஊர்ல கந்தூரியான்னு, எங்க ஊர்ல எம்எஸ்கேன்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதுல வந்து பார்த்தா நாங்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பள்ளியில் அப்துல்லான்னு ஒருத்தர் கபிரிஸ்தான் போயிருந்தேன், அவர் சொன்னார், எம்எஸ்கேல நாங்க ஏழைகளுக்கு மாசம் மாசம் கணவன் இல்லாதவங்களுக்கு யாரு அல்லாஹ் கூட நிற்பான் சார். யாருக்கு சத்தங்கள் இல்லையோ அவர்களுக்காக வேண்டி நாம் நிற்கிற போது அல்லாஹ் நம்மோடு நிற்பான். இஸ்லாமிய சமூகம் மதத்தனை பண்ணுச்சு இத்தனை வருஷமா, இஸ்லாமிய சமூகம் மதத்தனை பண்ணுச்சு. உனக்கு வாங்கின காசா உடனே அடுத்தவனுக்கு கொடு. உலகத்திலேயே கொடுப்பதில் பெயர் பெற்றவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமே. கொடுத்து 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 கொடுப்பதை கடமையாக்கியதும் இந்த மார்க்கம் தானே. இவங்க போய் சொல்லுவாங்கிறதுக்காக வேண்டி சொல்றேன், மன்கான லஹு சபியுன் ஃபல்யத்தசாபாலா. எந்த வீட்டில் குழந்தை இருக்கிறதோ அந்த வீட்டில் உள்ள தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்து வீட்டுல உள்ளவன், ஏத்து வீட்டுல உள்ளவன் எல்லாம் கொஞ்ச நேரம் குழந்தைகளாக மாறட்டுமே அப்படின்னு நாங்க சொல்லலாம். அக்காவுக்கு பிள்ளை இருக்கா, தம்பி என்ன செய்யணும்? அந்த பிள்ளைய போனோம்னு விளையாடணும், தாத்தா விளையாடணும், அப்பா விளையாடணும். எப்படி விளையாடணும்? அந்த பிள்ளை மாதிரி பேசணும், டிங்க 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 சொல்லணும், யானை ஓட்டணும். வெளியில இருந்து பார்த்தா என்னடா பிஹெச்டி படிச்சிருக்கான் இவ்வளவு, தமிழ்நாடு துணிக்கடை முதலாளி டிங்கி டிங்கின்னு இருக்கான், லூசு போயலாம் நாம. அது அங்க கடையில, நீ வீட்டுக்கு வந்தா யானை ஓட்டணும். அந்த பிள்ளை முதுகுல ஏறி உட்காந்துக்கும். ஓட்டணும்னு சொல்லல, ஓட்டியும் காமிச்சாங்க சில சகாபாக்கள். நான் சொல்ற அந்த யதார்த்தம் புரியுத? அந்த பிள்ளைகள் அப்பதான் மலருவார்கள். அந்த பிள்ளை மொபைல்ல போட்டு காட்டி சோற ஊட்டுறாங்க சார். நிறைய வீடுகள்ல நடக்குது. போற வீட்டுல தான் வந்து மொபைல் சோறை திங்கணும் கிடையாது. அது செமிக்குன்னு நினைக்கிறீங்க, அந்த சோறு ஒட்டவே ஒட்டாது.
ஒட்டவே ஒட்டாது உடம்புல. நீ எதுக்கு தெண்ட தடுமாறி மாதிரி அம்மாவும் அத்தாவும் இருக்கீங்க? அந்த பிள்ளைகிட்ட விளையாடுங்கய்யா. மனிதர்களோடு விளையாட கற்றுக் கொடுங்கள். இது இல்ல, கேஜெட்ஸ் கிடையாது. பெருமானா சொன்னாங்க, எந்த வீட்டில் குழந்தை இருக்கிறதோ நீங்கள் விளையாடுங்கள், அதுவும் ஒரு இபாதத். அந்த பிள்ளைகளோட சிரிச்சு பேசி, அது மொழியில பேசி சிரிக்க வச்சு, அது கூட ஓடி உடியாந்து இபாதத். அந்த பிள்ளைகள் அருமையாக வளர்வார்கள். இதுக்கு நான் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம், அதுக்கு பின்னாடி இருக்குது. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்தாரு. ஒரு சஹாபி பெருமானார் தூக்கி வச்சு பேர பிள்ளையை முத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து கேட்டார், யார சொல்லலாம், என்ன என்ன கொடுமை இது அப்படின்னாரு. தான் பேர பிள்ளைய முத்தம் போடுறதை என்ன கொடுமை இதுன்னு கேட்டார். உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏன் என்ன கொடுமைன்னாங்க. இல்ல, நீங்க ஒரு ஆண், நீங்க ஒரு ஆம்பளை, பிள்ளைய முத்தம் போடுறீங்க. 10 பிள்ளை இருக்கான் எனக்கு, ஒரு நாள் கூட ஒரு பிள்ளைக்கு முத்தம் போட்டதில்லை. ஏன் தெரியுமா? ஆம்பளடா அப்படின்னாரு. அப்ப ஆண்கள் முத்தம் போட மாட்டாங்க, ஆண்கள் சிரிக்க மாட்டாங்க, ஆண்கள் பேச மாட்டாங்க, அப்படி ஒண்ணு வச்சிருந்தான். முத்தம் போடுறது, பார்த்துக்கிறது, பிரியமா இருக்கு, பொம்பளை வேலை, அம்மா வேலை. பெருமானார் சொன்னாங்க, என்ன 10 புள்ள இருந்து ஒரு புள்ளைய முத்தமா, அல்லாஹ் உன் மனசுல இரக்கத்தை வைக்கலையான்னு கேட்டாங்க. ஹதீஸ் பதிவாயிருக்கு, ஹதீஸ் பதிவாயிருக்கு. பிள்ளைகள் இருந்துச்சுன்னா பிரியமா இருங்க. இப்போ உங்க அவங்க எப்படி பிரியமா இருக்கிறது? இந்த ஆயத்துல கொஞ்சம் செய்திகளை சொல்றேன் பாருங்களேன். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் பிள்ளைகளுக்கு சொன்ன அந்த உபதேசத்தை அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். இது கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇதுஹு. தன் பிள்ளைய தன் மகனை கூப்பிட்டு உபதேசம் பண்றான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். இன்னைக்கு இந்த உலகத்துல பிடிக்காத ஒரு செய்தி மாணவர்களுக்குன்னா உபதேசம் தான். என்னோட பயலை கூப்பிட்டு, டே இங்க வாடா, ஒரு +1 படிக்கிற பயலை கூப்பிட்டுக்குங்க, கூப்பிட்டு இங்க வாடா, இந்த உலகத்துல உனக்கு யாரடா பிடிக்காது, இந்த போறாருல அப்படின்னா யாருன்னா அவர் பெத்தவரா இருப்பாரு. இந்த உலகத்துல முதல் எதிரி அந்த 10வது படிக்கும் போது யாருன்னா இவன் பெத்தவன். அம்மா சொன்னதை பூரா கேட்டுக்கும், அது ரொம்ப பிரியமா இருக்கும். இவர் கொஞ்சம் ஹார்டா வளர்க்கணுங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் டைட்டா இருப்பார். எல்லா ஊர்லயும் அத்தா வந்து என்ன செய்வாரு, கொஞ்சம் விட்டு கொடுக்கும் அப்படியே இருப்பார். அதனால இவன் உலகத்துல முதல் எதிரி ஆக்கிடுவாங்க. அவர் இங்க வந்தா ஒரு பையன் சொல்றான், என்னமோ சொல்லிட்டு இருக்கான், நாங்கெல்லாம் எங்க காலத்துல எங்க அத்தாலாம் வந்தா உட்கார மாட்டோம்டா, எந்திரிச்சு நின்றுக்குவோம், வீட்டுல ரூம்ல ஹாலுக்கு வந்தாருன்னா அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி போயிடுவோம், அத்தாக்கு அவ்வளோ மரியாதை. அவன் சொல்றான், நாங்களாம் அப்படித்தானே, எங்க அத்தா வாசல்ல வந்தா பின்னாடியால போயிடுவோங்க அப்படின்னா. ஏன்டா அவன் சொல்றான், நொய் நொயின்னு இருக்காரு அதனால ஏன்டா போன பாக்குறேன், எதை பார்த்தாலும் ஒண்ணு சொன்னா அவர் அங்க வந்தாருன்னா இங்கிட்டு அவுட், கெட் அவுட்.
இப்படி இருக்கிற ஒரு சமுதாயத்தை இஸ்லாம் விரும்பல, சொல்லி தரல. அத்தாவை ஹானர் பண்ற சமுதாயமா ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் போது அப்ப அந்த அத்தா எப்படி பேசணும் அப்படிங்கிறத இந்த சூறால அல்லாஹ் சொல்றான். இது கால லுக்மானு லிப்னிஹி யஇதுஹு யா புனைய. தான் பிள்ளைய அழகா கூப்பிடுறார். புனை அப்படின்னு சொன்னா எனது அருமை மகனேன்னு அர்த்தம். My lovable கிட்னு அர்த்தம். My lovable சைல்டுன்னு அர்த்தம். என்னுடைய அருமையான புதல்வனே. இதுக்கு கீழே விளக்கம் எழுதக்கூடிய பெருமக்கள் எழுதுறாங்க, உபதேசம் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே செய்யணுங்கிறாங்க. எப்ப செய்யணும்? சின்ன வயசுல. அங்கதான் ஆரம்பிக்கும் செய்திகள் போய் மனசுல சேர்ற இடம். ஒரு இதுல சொல்லும் போது சொல்லுவாங்க, அல் இல்மு ஃபி ஸிக்ரி கன்.